வணக்கம் நண்பர்களே. முழங்கால் மூட்டில் வந்து மொத்தம் 6 ஜவ்வு இருக்கும். அதில் சைடில் 2 ஜவ்வு இருக்கும். Lateral collateral ligament, medial collateral ligament. இது வந்து அந்த சைடு ஸ்டெபிலிட்டிக்காக இந்த ஜவ்வு இருக்கும். மூட்டுக்குள்ளே வந்து meniscus, medial meniscus, lateral meniscus, இது வந்து அந்த மூட்டுக்குள்ளே குஷன் மாதிரி செயல்படும். அடுத்தது ஆன்டீரியர் குரூசியேட் லிகமெண்ட், மூட்டுக்குள்ளே ஜவ்வு இருக்கும். ஆன்டீரியர் குரூசியேட் லிகமெண்ட், இது பின்னாடி இது போஸ்டீரியர் குரூசியேட் லிகமெண்ட். இது வந்து மூட்டு முன்னாடி பின்னாடி வந்து ஆடாமல் இருக்கிறதுக்காக இந்த 2 ஜவ்வு. ஸோ இதில் வந்து அந்த anterior cruciate, posterior cruciate, meniscus, medial meniscus, lateral meniscus, இதனால வந்து முக்கியமான ஜவ்வு. ஸோ மூட்டு ஜவ்வு வந்து மோஸ்ட்லி அந்த ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரி, விளையாட்டு காயங்களால் அடிபட்டு நம்மகிட்ட வருவாங்க. ஸோ அடிபட்டு வரும்போது நம்ம செக் பண்ணி பார்ப்போம். செக் பண்ணி பார்க்கும்போது மூட்டு ஜவ்வில் வந்து எந்த அளவுக்கு அடிபட்டிருக்குன்னு தெரியும். ஏதாவது லாக்கிங் மாதிரி ப்ராப்ளம் இருக்குதா, இல்லை வந்து இன்ஸ்டபிலிட்டி, காலை ஊனும் போது கால் தடுமாறுதா, இல்லை வெறும் வலி வீக்கம் மட்டும்தான் இருக்குதா அப்படின்ட்டு. ஸோ ஜவ் வந்து லேசான ரத்தக்கட்டு மாதிரி தான் ஜவ்வில் அடிப்பட்ட மாதிரி தெரியுது அப்படின்னா அப்போ இனிஷியலாக வந்து நீ பிரேஸ் கொடுத்துட்டு கொஞ்சம் மெடிசின்ஸ் கொடுப்போம். ஒரு 2-3 வாரம் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இல்லை ஸ்டார்டிங்லேயே நல்லா ஜவ் கட்டான மாதிரி தெரியுது, இல்லை 2-3 வாரத்துக்கு அப்புறம் திருப்பி கண்டினியூஸாக பெயின் இருக்குது, உள்ள ஜவ்வில் கொஞ்சம் கட்டான மாதிரி தெரியுது அப்படின்னா நம்ம எம்ஆர்ஐ அட்வைஸ் பண்ணுவோம். ஸோ ஜவ் வந்து தெளிவாக நம்ம எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் தெரியும், எக்ஸ்ரே தெரியாது. ஸோ நம்ம ஸ்கேன் பார்க்குறப்ப எந்த ஜவ்வு எவ்வளோ அடிபட்டிருக்குது, அது கம்ப்ளீட்டாக கட் ஆயிருக்குதா, இல்லை சும்மா லேசாக ஒரு இன்கம்ப்ளீட் டேர் தான் ஆயிருக்குதா, இல்லை மெனிஸ்கஸை பொறுத்த வரைக்கும் அது எந்த ஜோனில் அடிபட்டிருக்கு, white white zone, white red zone, red red zone நம்ம மூணாக பிரிப்போம். ஸோ அது எந்த ஜோனில் அடிபட்டிருக்குன்னு பார்க்குறக்காக நம்ம எம்ஆர்ஐ ஸ்கேன் அட்வைஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம எம்ஆர்ஐ ஸ்கேன் பார்க்கும்போது மெனிஸ்கஸில் எந்த ஜோன் அடிபட்டிருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஏசிஎல் பிசிஎல் டேர் எதாவது இருக்கான்னு பார்ப்போம். ஸோ மெனிஸ்கஸ் வந்து அந்த ஃப்ளாப் டேர்னு சொல்லுவோம். ஃப்ளாப் டேர் இல்லைனா பக்கெட் ஹேண்டில் டேர், அதெல்லாம் கொஞ்சம் பெரிய டேர். ஸோ அந்த மாதிரி அடிபடும் போதோ இல்லை ஏசிஎல் பிசிஎல் வந்து கம்ப்ளீட் டேர், கொஞ்சம் இன்கம்ப்ளீட் டேர், மினிமல் டேர்லாம் நம்ம கட்டிலே சரி பண்ணிடலாம். கம்ப்ளீட் டேர் ஆயிருந்து அப்படின்னா நம்ம இந்த கீ ஹோல் ஒன்றும் கிழிக்க வேண்டியதில்லை, ஆர்த்ரோஸ்கோபி கீ ஹோல் சர்ஜரிலேயே அந்த ஜவ்வை சரி பண்ணிடலாம். பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஏற்கனவே கொஞ்சம் லேசாக அந்த மூட்டு தேஞ்சு போய் ஜவ்வெல்லாம் கொஞ்சம் உள்ள புண்ணாக தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து சும்மா லேசாக பளிர்னாவும் உள்ளுக்குள்ள அந்த ஜவ்வு கிழிஞ்சிரும். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்தோடனே நம்ம ஸ்கேன் அட்வைஸ் பண்ண போகிறதில்ல. ஏன்னா ஸ்கேன் பண்ணாலும் அவங்களுக்கு TREATMENT எதுவும் மாற போகிறதில்ல. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த ஜவ் புண்ணாடுறதுக்கு பின்னாடி தேவைன்னா அந்த பிஆர்பி இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி போட வேண்டியது இருக்கும்.